ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பிபிஎஃப் அக்கௌண்ட் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் இப்படி ஆன்லைன் மூலமாக ஓப்பன் பண்ணுறதை பற்றி ஒரு வீடியோ வந்து போட சொல்லி நம்மளோட ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்டிருந்தாரு. கண்டிப்பாக அந்த வீடியோ நான் போடுவேன். அதுக்கு முன்னாடி நம்ம போடுறதுக்கு முன்னாடி பிபிஎஃப் அக்கௌண்ட் வந்து அதோட ஃபீச்சர்ஸ் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறது நம்மளுக்கு அவசியம். ஏன்னா அப்போ தான் நம்ம ஓப்பன் பண்ணும்போது அதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது, என்னென்ன எலிஜிபிலிட்டி இருக்குது, அதை பற்றி நம்ம தெரிஞ்சால் தான் நம்மளை அந்த இதில் வந்து நம்ம ஸ்ட்ராங்காக ஓப்பன் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அதை பற்றி தான் அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வரது உங்களுக்கு புரியும். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாலும் இந்த வீடியோ உங்களுக்கு புரியாமல் போகலாம். ஓகேங்களா? ஓகே, அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இது போன்ற வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட ஒரு பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் பெல் வந்து எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகே, ஸோ இன்றைக்கி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போது அதோட ஃபீச்சரை பற்றி ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபீச்சரில் வந்து பார்த்திங்கன்னா அதோட ஃபஸ்ட் பாயிண்ட் என்னென்னா அதோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு கரண்ட்டில் இருக்கிற இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து பார்த்திங்கன்னா செவன் பாயிண்ட் ஒன் வந்து இப்போதைக்கு கொடுத்துட்ருக்காங்க. அந்த செவன் பாயிண்ட் ஒன் மூலமாக உங்களுக்கு வர இன்ட்ரெஸ்ட்டில் எந்த விதமான டேக்ஸ் டிடெக்ட் டிடக்ஷனுமே எதுவும் பண்ண பண்ண மாட்டாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இதிலே போட்டது பாருங்க, ஃபுல்லி எக்ஸம்டட். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போது அது மூலமாக வர இன்ட்ரெஸ்ட்டில் உங்களுக்கு வந்து ஃபுல்லி எக்ஸம்டட் தான். எதாவது எந்த விதமான டேக்ஸ் டிடக்ஷன் எதுவுமே கிடையாது. இதோட டேக்ஸ் டிடக்ஷன் வந்து எதில் வந்து கவர் ஆகுதுன்னா அண்டர் செக்ஷன் எயிட்டி சியில் வந்து கவர் ஆகுது. அது ஓகேங்களா? அதாவது அண்டர் செக்ஷன் எயிட்டி சினா என்னென்னா அதாவது உங்களோட investment எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் செக்ஷன் எயிட்டி சியில் வந்து கவர் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா எல்ஐசி, இது இது போல் வந்து பார்த்தீங்கன்னா பிபிஎஃப், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட சில்ட்ரன்ஸோட டியூ டியூஷன் ஃபீஸு, இந்த மாதிரி எக்கச்சக்கமாக இருக்குது. அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் செக்ஷன் எயிட்டி சியில் வந்து கவர் ஆகும். ஓகேங்களா? இப்போ அண்டர் செக்ஷன் எயிட்டி சியை பற்றி தனியாக ஒரு வீடியோ உங்களுக்கு போடணும்னா சொல்லுங்கள். நான் ஆல்ரெடி போட போடவும் நான் தயாராக தயாராக இருக்கேன். உங்களுக்கு கமெண்ட்டை பொறுத்து இருக்குது. நீங்கள் அதிகமாக கமெண்ட் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அண்டர் செக்ஷன் எயிட்டி சியை பற்றி ஒரு வீடியோ நான் போட ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் பதினஞ்சு வருஷம் வந்து நீங்கள் investment பண்ண முடியும். அதாவது பார்த்தீங்கன்னா லாங் டேர்ம் investment. ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் வந்து லாங் டேர்ம் investment பண்ணுறதால வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபியூச்சரில் வந்து உங்களோட உங்களை குழந்தைக்கோ யாருக்காக இருந்தாலும் சரி இது வந்துட்டு நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸாக கிடைக்கும். அதாவது வந்து ஒரு மெச்சூரிட்டி அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வேல்யூ வேல்யூபிளாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆல்ரெடி அதை பற்றி ஒரு வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களோட பிபிஎஃப் அக்கௌண்ட்டோட investment எப்படி, எந்தெந்த மந்த்துக்கு எவ்வளோ எவ்வளோ கட்டணும், உங்களுக்கு மெச்சூரிட்டி அமௌண்ட் எவ்வளோ கிடைக்கும், அதை பற்றி டீட்டெயிலாக ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ அடுத்த பாயிண்ட் பார்க்கலாம். அடுத்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து அந்த பதினஞ்சு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம், அதாவது மெச்சூரிட்டி ஆனதுக்கப்புறம் இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் வந்து நீங்கள் உங்களால் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? அப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு பதினஞ்சு வருஷம் முடியும் போது ஒரு அமௌண்ட் இருக்கும். அதாவது ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லட்ச ரூபா இருக்குன்னா அந்த மூணு லட்ச ரூபாய்க்கு சேர்த்து வந்து இந்த அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் அஞ்சு வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமாக கிடைக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த பதினஞ்சு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு அஞ்சு வருஷம் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது இன்னும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அமௌண்ட் வேல்யூ இன்னும் கொஞ்சம் அதிகமாகும், மெச்சூரிட்டி அமௌண்ட் வேல்யூ வந்து இன்னும் அதிகமாகும். ஓகேங்களா? அதுக்கு தான் இந்த அஞ்சு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பதினஞ்சு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறமும் இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் வந்து நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி பண்ண தந்தால் பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்கள் வந்து மெச்சூரிட்டி ஆனவுடனே நீங்கள் வித்ட்ரா பண்ணாலும் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ அடுத்த பாயிண்ட் வந்து பார்த்துங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இதில் வந்து மினிமம் டெபாசிட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஐநூறுரூவா வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் டெபாசிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபினான்ஷியல் இயருக்கு, அதாவது ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமம் அமௌண்ட்டு ஐநூறுரூவா பே பண்ணணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து பெனால்ட்டி கிடைக்கும். ஓகேங்களா? அது பெனால்ட்டி பற்றி பின்னாடி சொல்கிறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் அமௌண்ட்டு ஐநூறுரூவா, மேக்ஸிமம் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் நீங்கள் ஒரு வருஷத்துக்கு பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்கு மேலேயும் பண்ண முடியாது, அதுக்கு கீழேயும் நீங்கள் பண்ண முடியாது. அதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ அடுத்த பாயிண்ட் பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போது மினிமம் அமௌண்ட் வந்து நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட், அதாவது ஐநூறுரூவா பண்ணுறீங்க பார்த்தீங்களா? அப்படி நீங்கள் அந்த ஒரு ஃபினான்ஷியல் இயரில் அந்த ஐநூறுரூவாய்க்கு கம்மியாக நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பெனால்ட்டி கிடைக்கும். பெனால்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா வந்து உங்களுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதனால் மினிமம் ஒரு வருஷத்துக்கு ஐநூறுரூவான்றதுக்கு நம்ம கம்மி தான் இருந்தாலும் நீங்கள் வந்து பே பண்ணாமல் ஏதாவது மறந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஐநூறு ஐம்பது ரூபான்றது கண்டிப்பாக உங்களுக்கு பெனால்ட்டி பிடிக்க பிடிப்பாங்க. அதை ஃபஸ்ட்டு பார்த்துவாங்க. ஓகே, இப்போ அடுத்த பாயிண்ட் பார்க்கலாம். அடுத்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பாஸ்புக் இது வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. அதாவது நீங்கள் எந்த பேங்க்கில் வந்து நீங்கள் உங்களோட பிபிஎஃப் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணுறீங்களோ அந்த பேங்க்லேயே நீங்கள் வந்து ஓப்பனாக போயிட்டு உங்களுக்கு இந்த மாதிரி நான் பிபிஎஃப் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன், எனக்கு வந்து பாஸ்புக்கு நீங்கள் வேணும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பாஸ்புக்கும் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ அடுத்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பிபிஎஃப் அக்கௌண்ட் வந்து நீங்கள் வந்து ஒரு பேங்க்ல இருந்து இன்னொரு பேங்க்குக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். நீங்கள் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட போஸ்ட் ஆஃபீஸ் பேங்க்கில் உங்களோட பிபிஎஃப் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா இப்போதைக்கு உங்களோட கரண்ட்டில் இருக்கிற உங்கள் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கோ வேறு ஏதாவது ஸ்டேட் பேங்க்கோ எந்த பேங்க்கோ வச்சிருந்தாலும் சரி, அந்த பேங்க்குல உங்களுக்கு உங்களோட பிபிஎஃப் அக்கௌண்ட்டை இந்த பேங்க்குக்கு நீங்கள் உங்களால் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். ஓகேங்களா? அதுக்கும் இதில் பாசிபிள் இருக்குது. ஓகே, இப்போ அடுத்த பாயிண்ட் பார்க்கலாம். அடுத்த பாயிண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் பேலன்ஸ் வந்து நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ண முடியும். அதாவது பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் அஞ்சு வருஷம் வந்து நீங்கள் கட்டிட்டீங்க, அதாவது ப மொத்தம் இது வந்து பதினஞ்சு வருஷம், அதில் நீங்கள் அஞ்சு வருஷம் தொடர்ந்து கட்டி கட்டிட்டீங்கன்னா அதில் வந்து அதில் இருக்கிற அந்த பாதி பர்சன்டேஜ் வந்து அஞ்சு வருஷம் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் கட்டுறீங்களோ அந்த அமௌண்ட்டில் நீங்கள் பாதி வந்து வித்ட்ரா பண்ணுறதுக்கு ஆப்ஷன் இதில் இருக்குது. அதாவது ஓகேங்களா? ஓகே, இப்போ அடுத்த பாயிண்ட் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா லோன் ஃபெசிலிட்டியும் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து நீங்கள் உங்களோட பிபிஎஃப் அக்கௌண்ட் வந்து உங்கள் பேங்க்கில் வந்து நீங்கள் இப்போ டெய்லி வந்து அதாவது மந்த் இயர்லி வந்து நீங்கள் பே பண்ணிட்டு வரீங்க, கட்டிட்டு வரீங்கன்னா அதாவது பார்த்தீங்கன்னா மூணு வருஷத்துக்கு, அதாவது மூணு வருஷத்துலேருந்து அதாவது நீங்கள் கட்டின மூணாவது வருஷத்துலேருந்து ஆறாவது வருஷத்துக்குள்ளே இரு இருந்தால் உங்களால் இப்போ உங்களோட பேங்க்லேருந்து நீங்கள் லோனும் வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதாவது நீங்கள் பிபிஎஃப் அக்கௌண்ட்டு இயர்லி கட்டிட்டு வரீங்க, அப்படி கட்டிட்டு வரும்போது உங்களுக்கு சம உங்களுக்கு லோனு வேணும்னா அதாவது மூணாவது மாதத்துலேருந்து ஆறாவது மாதத்துக்கு மேலே இருந்தால் தான் உங்களால் நீங்கள் வந்து லோனு இதில் எடுக்க முடியும். ஓகேங்களா? அதை ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க.
இதுதான் இதோட ஃபியூச்சர். இது எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து நான் ஃபுல்லாகவே கவர் பண்ணிட்டேன். இது ஏதாவது டவுட்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிட்டு அதில் சேட் பண்ணுங்கள். இதை பற்றி நான் ஒரு போஸ்ட்டும் நான் இன்ஸ்டாகிராமில் போடுறேன். அதில் கமெண்ட் பண்ணுறது மூலமாக நான் உங்களுக்கு கிளியர் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது எலிஜிபிலிட்டி. அதாவது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா no joint P P F account are allowed. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களோட ஜாயிண்ட் பிபிஎஃப் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு இதில் வந்து அலவுட் கிடையாது. அதாவது நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா சில பேங்க்லாம் வந்து ஜாயிண்ட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருப்போம். அதே போல் இதில் வந்து பிபிஎஃப் அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியாது. அது first first point. Second point வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட் வந்து யார் யாரெல்லாம் ஓப்பன் பண்ணலான்னா ரெசிடென்ட், அதாவது ரெசிடென்ட் இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவல் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மைனர். அதாவது மைனர் ஓப்பன் பண்ணணும்னா அதோட கார்டியன், அதாவது மைனரோட கார்டியனை வந்து நீங்கள் யாராவது ஒருத்தர் வந்து செலக்ட் பண்ணிட்டு தான் நீங்களோட உங்களால் மைனர் அக்கௌண்ட்டுக்கு ஒரு பிபிஎஃப் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும். கார்டியன் இல்லாமல் உங்களோட பிபிஎஃப் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியாது. ஓகேங்களா? அடுத்த பாயிண்ட் பார்க்கலாம். மூணாவது பாயிண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நான் ரெசிடென்ட் இந்தியன்ஸ் வந்து இது வந்து not eligible. அதாவது பார்த்தீங்கன்னா என்ஆர்ஐ வந்து இதுக்கு வந்து எலிஜிபிள் கிடையாது. அதே போல் ஆனால் அந்த என்ஆர்ஐ வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வருஷம் நம்ம இந்தியாவில் இருந்தாங்கன்னா அவங்க வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இதில் அதாவது ஒரு இண்டிவிஜுவல் பர்சன் வந்து ஒரு பிபிஎஃப் அக்கௌண்ட் மட்டும்தான் ஓப்பன் பண்ண முடியும். வேறு பிபிஎஃப் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியாது. ஆல்ரெடி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் வந்து ஒரு பிபிஎஃப் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க. அதே போல் உங்களோட ஹெச்டிஎஃப்சி பேங்க்கோ இல்லைடா எஸ்பிஐ பேங்க்கோ நீங்கள் வேறு ஒரு பேங்க்கில் போயிட்டு இன்னொரு பிபிஎஃப் அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து ஓப்பன் பண்ண முடியாது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிபிஎஃப் அக்கௌண்ட் மட்டும் தான் உங்களால் ஓப்பன் பண்ண முடியும். ஒரு இண்டிவிஜுவல் பர்சன் ஒரு பிபிஎஃப் அக்கௌண்ட் மட்டும் தான் ஓப்பன் பண்ண முடியும். ஆனால் சப்போஸ் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு ஆல்ரெடி உங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸில் வந்து பிபிஎஃப் அக்கௌண்ட் இருந்ததுன்னா உங்களுக்கு வேறு ஏதாவது பேங்க்கில் மாற்றணுன்னா மாற்றிக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி வச்சிருந்த பிபிஎஃப் அக்கௌண்ட்டை வேறு எந்த பேங்க்குக்கு வேணாலும் மாற்ற தான் மாற்றிக்கலாம். ஆனால் ரெண்டு அக்கௌண்ட் வந்து உங்களால் ஓப்பன் பண்ண முடியாது. இதுதான் லாஸ்ட் பாயிண்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி உங்களுக்கு இது மோஸ்ட்லி எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டுன்னு நினைக்கிறேன். இதை பற்றி வேறு ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மூலமாக நான் வந்து கிளியர் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஓகே, அடுத்த வீடியோவில் நம்ம இதோட அதாவது நம்ம ஹெச்டிஎஃப்சி பே ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் எப்படி பிபிஎஃப் அக்கௌண்ட் வந்து ஆன்லைன் மூலமாக ஓப்பன் பண்ணுறதை பற்றி கண்டிப்பாக ஒரு வீடியோ நான் போடுவேன். ஸோ அதுக்கு நம்ம மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட யார் பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் பெல் வந்து எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அந்த வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.